காலை வெளிச்சம் மெதுவாக வீட்டின் சுவர்களைத் தொட்டது. அந்த நேரத்தில் வீட்டின் வெளிப்புறம் கதவின் முன் ஒருவர் நின்றிருந்தார். அவர் மெதுவாக சுவாசித்தார். அந்த பார்வையில் ஒரு வேதனை, ஒரு மர்மம். அவரின் பார்வை வீட்டின் மேல் விழுந்தது. அங்கு அவள், ஜான்சி. அந்த நபரின் முகம் மாறியது. அந்த நொடியில் கதை தொடங்குகிறது. வணக்கம் நண்பர்களே. முந்தைய பகுதி அல்லது கதை பார்க்கவில்லை என்றால் முதலில் அதை பார்த்துவிட்டு இப்பகுதியை பாருங்கள். அதற்கான வீடியோ மற்றும் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் இலும் காட்சியிலும் உள்ளது. இப்பொழுது கதைக்குள் செல்வோம். முந்தைய பகுதியில் பார்த்த இறுதி காட்சி. மருத்துவமனையில் சிகிச்சை நன்றாக முடிந்தது. மருத்துவர் சொன்னார், மார்க்கஸுக்கு இனிமேல் அதிக சிந்தனையும் மற்றும் கவலையும் இருக்கக்கூடாது. அவர்களின் குடும்பம் ஒப்புக்கொண்ட பிறகு வெளியே வந்தது. அந்த நேரம் ஜான்சியை ஒரு தெரியாத நபர் பின்தொடர்ந்து வந்தார். அதைத் தொடர்ந்து வரும் காட்சி. மார்க்கஸ் குடும்பம் நிம்மதியாக இருந்தது. ஆனால் அந்த நிம்மதி நீண்ட நாள் நீடிக்கவில்லை. ஒரு நாள் காலை மார்க்கஸின் மனைவி உணவு தயார் செய்து அதை எடுத்துக்கொண்டு மார்க்கஸின் அறைக்குச் சென்றாள். அவள் கையில் உணவுத் தட்டு, முகத்தில் சோர்வுடன் கலந்த கவலை. இன்று அவர் கொஞ்சம் சாப்பிடணும் என்ற எண்ணம் மட்டும் மனதில். அவள் கதவைத் தட்டினாள். பதிலில்லை. மெதுவாக கதவைத் திறந்தாள். அறை வெறுமை. மார்கஸ் அறைக்குள் இல்லை. மேசையில் மட்டும் கைபேசி இருந்தது. அவளின் மூச்சு சற்று தடைப்பட்டது. இதயம் துடித்தது. அவள் ஒரு அடியை பின்வாங்கினாள். அவர் எங்கே போனார் என்ற கேள்வி மனதை சுற்றிக் கொண்டது. அவள் ஒவ்வொரு அறையிலும் பார்த்தாள். வீடு முழுவதும் மற்றும் வீட்டின் வெளிப்புறமும் தேடியும் எங்கும் இல்லை. அந்த நேரத்தில் வீட்டின் பின்புறத்திலிருந்து ஒரு ஒலி, யாரோ பேசுவது போல, யாரோ சிரிப்பது போல. அவள் அந்த ஒலியின் திசையை பார்த்து மெதுவாக நடந்தாள். ஒவ்வொரு அடியும் ஒரு அச்சம். வீட்டின் பின்புறம் சென்று பார்த்தாள். மார்க்கஸ் அங்கே, அவருக்கு அருகில் ஜான்சி. இருவரும் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அருகில் ஓநாயும் விளையாடிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த பிறகுதான் மார்க்கஸின் மனைவி நிம்மதியடைந்தாள். ஆனால் உள்ளத்தில் இன்னும் சிறு கவலை. மார்க்கஸின் உடல்நிலை சரியில்லை. ஆனால் அவருக்கு நிம்மதி அளிப்பது. ஒரு புறம் இளைய மகன் ஆராய்ச்சியை தொடருகிறான். மறுபுறம் அவரது குடும்பம் காட்டும் அன்பு. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் மாலை நேரம் மார்க்கஸின் குடும்பம் அனைவரும் ஒன்று கூடினர். அந்த நேரத்தில் மார்க்கஸ், ஜான்சிக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம் என்றார். மூத்த மகன் ஆச்சரியத்துடன் கேட்டான், அவளுடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரியுமா அப்பா? மார்க்கஸ் சிரித்தார். நாம் அவளை முதலில் பார்த்த நாள், அதையே அவளுடைய பிறந்த நாளாக கொண்டாடுவோம். அந்த நிமிடம் குடும்பம் மகிழ்ந்தது.
அடுத்த நாள் காலை. வீட்டின் வெளியில் பனித்துளிகள் இன்னும் மறையவில்லை. சூரியன் மெதுவாக சுவர்களைத் தொட்டது. அந்த நேரத்தில் வீட்டின் வாசலில் ஒருவர் நின்றிருந்தார். அவர் வேறு யாருமில்லை, ஜிம்மி. அவரின் முகத்தில் அமைதியும் பதட்டமும் கலந்திருந்தது. எப்போதுமே பூட்டப்பட்டிருக்கும் அந்த கேட் அன்று திறந்திருந்தது. ஜிம்மி ஒரு நிமிடம் தயங்கினார். பிறகு மெதுவாக கதவைத் தள்ளி உள்ளே வந்தார். வீட்டின் அமைதியிலே அவர் எடுத்த ஒவ்வொரு அடியும் ஒலித்தது. அவர் பார்வை சுற்றி நின்றது அவளிடம். ஜான்சி. அவள் புல்வெளியில் நின்றிருந்தாள். சூரிய ஒளி அவளின் முகத்தில் விழுந்தது. அவளை பார்த்த நொடியில் ஜிம்மியின் முகம் மாறியது. அவனது கண்களில் ஒரு பழைய நினைவு ஒளிந்தது. ஒரு உணர்ச்சி, ஒரு துயரம், ஒரு விளக்கமில்லாத அன்பு. அவன் மெதுவாக நெருங்கினான். அவள் குழப்பத்துடன் அவனைப் பார்த்தாள். யார் இவர் என்ற கேள்வி அவளின் பார்வையில். அவன் பேசவில்லை. அவன் அவளின் கையை மெதுவாகப் பிடித்தான். அவள் திகைத்தாள். அதே நேரத்தில் ஓநாயும் அவளின் பக்கம் வந்து நின்றது. என்னதான் மனதில் அச்சம் இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை ஜிம்மி. காரணம், வாய்ப்பை அவன் இழக்க விரும்பவில்லை. ஒரு நொடி அமைதி. அவன் அவளின் கையை முத்தமிட்டான். பிறகு அவளை கட்டிப்பிடித்தான். அந்த காட்சியின் நடுவில் ஒரு திடீர் ஒலி. அவன் கண்கள் உறைந்தன. முன் நின்றார் மார்க்கஸ். ஜிம்மியின் இதயம் நின்றது போல இருந்தது. அந்த காலை ஒரு சந்திப்பு அல்ல, ஒரு புதிய மர்மத்தின் தொடக்கம். மார்க்கஸ் சில நொடிகள் அமைதியாக நின்றார். அவரின் பார்வை நேராக ஜிம்மியின் பக்கம். உனக்கு ஜான்சியை தெரியுமா என்றார் அவர். அதற்கு ஜிம்மி, இல்லை, எனக்கு தெரியாது. அவளை நான் முன்பு உங்களுடன் காட்டில்தான் பார்த்தேன். அவன் தொடர்ந்தான். ஆனால் அவளை பார்த்தவுடன் என் மனம் கலங்கிவிட்டது. நான் என் காதலியை அந்த காட்டில் இழந்தவன். அவளிடம் இருந்த அந்த உணர்வு, அதே உணர்ச்சி இவளிடம் தோன்றியது. அவனது குரலில் ஒரு வலி, ஒரு உண்மை, ஒரு பதட்டம். அதை உணர்ந்தார் மார்க்கஸ். அவர் சற்றே முன் வந்து ஜிம்மியின் தோளில் கை வைத்தார். அவளிடம் பேச விரும்புகிறாயா என்று கேட்டார். ஜிம்மி சிறிது நேரம் அமைதியாக நின்றான். பின்னர் தலையசைத்தான். அதற்கு மார்க்கஸ், ஆனால் சில நிபந்தனைகள் இருக்கின்றன ஜிம்மி. ஜான்சியை வெளியே அழைக்கக்கூடாது. அவளைப் பற்றிய எந்த விஷயத்தையும் யாரிடமும் பகிரக்கூடாது. ஜிம்மி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். அதில் காதலும் இருந்தது. நீங்கள் சொல்வது போலத்தான் நடக்கட்டும் என்றான் மெதுவாக. மார்க்கஸ் ஒரு சிறிய சிரிப்புடன் அனுமதி கொடுத்தார். ஜிம்மியிடம் என்னதான் உணர்ச்சி இருந்தாலும் அவளுக்கு ஒரு உணர்வும் இல்லை இவன் மேல். பிறகு புறப்பட தயாராகினான். அந்த நேரத்தில் மார்க்கஸின் குரல் மீண்டும் எழுந்தது. ஜிம்மி. அவன் நின்றான். உனக்கு அவள் மீது காதலா?
ஒரு நீண்ட அமைதி. ஜிம்மி திரும்பி பார்த்தான். ஆனால் பேசவில்லை. அவனது பார்வை மட்டும் அனைத்தையும் சொன்னது. பிறகு மெதுவாக வெளியில் சென்றான். அந்த அமைதியில் மார்க்கஸின் மனதில் ஒரு கேள்வி ஒலித்துக் கொண்டிருந்தது. இவன் யார்? ஜிம்மி சென்றபின் அங்கு சில நொடிகள் அமைதி. ஜான்சி மெதுவாக தன் கையை பார்த்தாள். அதில் ஏதோ பிரகாசித்தது. ஒரு கீ சைன். அதில் பொறிக்கப்பட்டிருந்தது, லிசா மற்றும் ஜிம்மி. அதே நேரத்தில் மார்க்கஸ் அதை கவனித்தார். அவர் முகத்தில் ஓர் அமைதியான அதிர்ச்சி. நாட்கள் நகர்ந்தன. மார்க்கஸின் இளைய மகன் ஆராய்ச்சி கூடத்தை முழுமையாக பார்த்துக் கொண்டிருந்தான். ஜான்சி அவனுக்கு உதவியாக இருந்தாள். ஒரு நாள் ஜான்சியின் பரிசோதனை முடிவுக்கு வந்தது. அந்த முடிவை பார்த்த அந்த இளைய மகன் அதிர்ச்சியில் உறைந்தான். அவளை பார்த்தான். ஆனால் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. பிறகு அவன் மார்க்கஸின் அறைக்குச் சென்றான். அந்த பார்வையில் மர்மம் கலந்திருந்தது. மார்க்கஸின் அறை அமைதியாக இருந்தது. அந்த அமைதியை உடைத்து இளைய மகன் அங்கே வந்தான். அவன் குரல் அதிர்ந்தது. அப்பா, நீங்கள் தொடங்கிய அந்த ஜான்சியின் ஆராய்ச்சி முடிவுக்கு வந்தது. மார்க்கஸ் மெதுவாக எழுந்தார். என்ன சொல்றே? இளையவன் கையில் வைத்திருந்த ஆய்வு அறிக்கை கொடுத்தான். இதுதான் முடிவு. அந்த நேரத்தில் ஜான்சியும் அங்கே வந்தாள். இளையவன் அதை கவனிக்காமலேயே விளக்க ஆரம்பித்தான். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் காற்றை உறைய வைத்தது. அந்த முடிவு கேட்டதும் மார்க்கஸும் ஜான்சியும் அதிர்ச்சியில் நின்றனர். ஜான்சியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அப்படி என்னதான் அந்த ஆராய்ச்சியின் முடிவில் உள்ளது? ஏன் அதை கேட்ட இருவரும் இடி விழுந்தது போல நின்றனர்? பார்ப்போம் அடுத்த பகுதியில். இந்த சீசனில் வரும் எல்லா கதைகளும் நான் சொந்தமாக இயக்கியவை. உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe, லைக், நோட்டிபிகேஷன் பெல் மூலமாக ஆதரவு தெரியப்படுத்துங்கள். கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன்.